Hi friends, welcome to my channel M S G நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம கோ கோழி பண்ணையில் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபீடருக்காக சில இடத்துல பார்த்திங்கன்னா பைப் லைன் வந்து போட்டிருந்தோங்க. நம்ம கோழி பண்ணைக்கு இந்த சைடு கொஞ்சம் இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. அது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வந்து பட்டுப்பூச்சி இலையும் இன்னும் கொஞ்சம் தலையெல்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஆட்டுக்கு வெட்டினோம். அதே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பக்கமாக நமக்கு ஆட்டுக்கு தீவனம் வந்து சரியாக போகுது. அதனால் சரி இந்த இடம் சும்மா தானே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பைப் லைனும் ரெடியாக இருக்குது, சொட்டு நீர் பைப்பும் நம்ம வீட்டில் இருந்துச்சு. சரி அதனால் இதை வந்து நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஒரு ரெண்டு நாள் ஆச்சுங்க ரெடி பண்ணுறது. ரெண்டு நாள்னால் சும்மா ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பைப் லைன் போட்டு தண்ணி வந்து எடுத்து விட்டாச்சுங்க. நல்லா ஃபுல்லாக வந்து ஊற வச்சாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக புல்லெல்லாம் அதுக்கு நேர் நேராக மட்டும் வெட்டினேன். ஏன்னா நம்ம இருக்கிற ட டைமு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த பைப்புக்கு நேராக எங்கெங்கே தண்ணி ஒழுகி இருக்கோ அங்கே மட்டும் வந்து வெட்டியாச்சு. ஏன்னா இப்போ ம வெயில் நாளுங்கிறதுனால எல்லாம் நல்லாவே காஞ்சி போயிருந்தது. நம்ம த சொட்டு நீர் பைப் போட்ட இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து ஊறி இருந்தது. அதை மட்டும் நம்ம வந்து வெட்டி எடுத்தாச்சுங்க. வெட்டி எடுத்தால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருந்த புல்லு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து எடுத்து போட்டாச்சு. சரி நம்ம பார்த்திங்கன்னா இந்த இப்போ வெட்டிகிட்டு இருக்க இடத்துலருந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டி பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி ஹைட் இருக்குங்க. அதனால் வந்து தண்ணி நல்லாவே வந்து இங்கே ஃப்ளோ ஆணுச்சு. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கி நம்ம பண்ணியிருந்தோம். அதாவது வாட்டர் கேனில் வந்து போடுற மாதிரி பண்ணியிருந்தோம். அது வந்து அந்த போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லை. இது வந்து நம்ம ஒரே ஒரு கேட் வால்வு, ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கேட் வால்வு வச்சுருக்கு. மூணு லைனுக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக கேட் வால்வு வச்சுருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் நம்ம மோட்ரு ஃபோர்ஸும் இருக்குது, மோட்டரும் அதில் செட் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே சரி நம்ம அப்படியே கேஷுவலாகவே திறந்து மட்டும் விட்டால் போகிற மாதிரி அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு லைனுக்கும் தனித்தனியாக வச்சுருக்கோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா மூணு லைனுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வெட்டி கொஞ்சம் மண் பொல பொலன்னு பண்ணிவிட்டு அந்த பில்லெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைப்பு நேரில் வெட்டும் போது எல்லாம் கலைஞ்சிருந்தது. அதனால் அதெல்லாம் எடுத்துவிட்டு இதுக்கான பைப் லைன் பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணைக்கு உள்ளே தான் போட்டிருக்கோம். ஒரு கேட் வால்வு சின்னதாக வச்சு போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபீட்டர் ஆல்ரெடி போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அதில் தான் ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதில் தான் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த சின்ன சின்ன ஓட்டை இருந்தது, ஏன்னா இங்கேருந்து வேஸ்ட்டாக தான் போகும் தண்ணி அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அடைச்சாச்சு, டேப் வச்சு அடைச்சிட்டு அங்கே வெளியில் வந்து நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு விதைக்கு வந்து ஆல்ரெடி நம்ம விட்டுருக்கோம். ஒரு வயல் போகலான்ட்டு விதைக்கு வந்து கொஞ்சம் விட்டுருந்தோம். சரி அங்கேயே போயிட்டு அப்புறம் நம்ம கட்டரை வச்சு கட் பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு லைனுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் தேவைப்படும். ஏன்னா அது அரை அடிக்கு ஒரு ஹோல்ஸ் வந்து இருக்கும். சரி, நம்ம இதில் வந்து பவர் வீட்டரில் ஓட்ட போகிறதில்ல, நம்ம வந்து கையில் தான் களை வெட்ட போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தேவையான அளவு வந்து மொத்தமானது மட்டும் ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு நீளத்துக்கு குச்சி இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா அது வெட்டினோடனே நம்ம தண்ணி வந்து திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டோடனே அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல மண் ஊறுதோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம செடி வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு ஆறு அடின்னா பாதி உள்ளே போகிறோம். ஒரு மூணு அடி மூணு இன்ச்சு உள்ளே போகிற மாதிரியும் மூணு இன்ச்சு வெளியே இருக்கிற மாதிரியும் அந்த கட்டையை வந்து நம்ம நட்டுட்டால் போதும். டூ டேஸ் ஒன்லி தண்ணி திறந்து விட்டால் கூட போதும், அது நல்லா வளர ஆரம்பிச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்தளவுக்கு கண்டுக்கவே இல்லை. வச்சு ரெண்டு நாள் என்னமோ தான் தண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மழையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே பெருசாகவே இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம மூணு லைனுமே வச்சாச்சு. பக்கத்தில் வந்து ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா மரங்கள் இருக்குது, தேக்கு மரம் அந்த மாதிரி மரம்லாம் இருந்துச்சு. அந்த இடத்துல மட்டும் நம்ம வைக்க விட்டாச்சு. மற்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டுப்பூச்சியில தான் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம இனிமேல் வந்து இதையும் டெய்லியும் கவனிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கோழி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆடு மாடு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ இது ஒன்று புதுசாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இந்த இவ்வளோ இடம் ஃப்ரீயாகவே தான் இவ்வளோ நாளாக கிடந்துச்சு. சரி இப்போ தான் சரி வச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைப்பு எல்லாமே எல்லா மெட்டீரியலுமே வீட்டில் இருக்கிறதுனால சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுதுங்க. எல்லாமே வந்து வச்சாச்சு. இதுக்கு மொத்தமாக நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் நம்ம வந்து வேலை செஞ்சுருக்கோம். பைப் போடுறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா மெட்டீரியல் தேடி எடுத்து கனெக்ஷன் கொடுத்து டேப் அடித்து எல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் போட்டது. அதுக்கப்புறம் இது வெட்டுறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.